இறந்துட்டான் ஒருத்தன். அவன் செத்தவனுக்கு தாகம் எடுக்கும், பசி எடுக்கும். அப்ப யார் கொடுப்பா? அப்ப பூமியில் இங்கிருந்து நாம் கொடுக்கின்றதை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். என்னைய ஏதாவது நம்புற மாதிரி சொல்லுங்கய்யா. என்னதையா இங்க ஊத்துறீங்களா, அவன் அங்க குடிச்சுக்குவானான்னு சொல்றேன், விளக்கமா சொல்லிடுறேன். இப்ப இறந்து போன உயிரானது பூமியை விட்டு மேலோகம் போகணும்னா அந்த உயிர் ஆன்மாவுக்கு ஒரு 16 அம்சம் இருக்கு. 16 அம்சங்கள் இருக்கு. அந்த அம்சங்களை அதை ஃபில் பண்ணாத வரையில், அது முழுமை அடையாத வரையிலும் அந்த உடல் எடுத்து ஒரு ஆன்மா மேல் உலகத்திலிருந்து வந்து இந்த உடம்பை எடுத்து வந்து பிறந்து வாழ்ந்து முடிச்சுட்டு எத்தனை ஆசை, என்னென்ன ஆசைப்பட்டிருக்கும், அவ்வளவுமா நடந்துருச்சு. பார்க்கறதெல்லாம் அடைய நினைக்கும். காலமெல்லாம் ஏழையா கிடந்து செத்துருப்பான். எதுவுமே ஒரு நல்ல கார் வாங்கியிருக்க மாட்டான், ஒரு நல்ல துணிமணி உடுத்திருக்க மாட்டான். இன்னைக்கு வரைக்கும் நல்ல சாப்பாடு வாழாத.